instagram பயனர்களிடம் இனி அளவுக்கு அதிகமான அரசியல் பதிவுகள் பரிந்துரைக்கப்படாது என Meta நிறுவனம் தெரிவித்துள்ளது. பொதுவாக இன்ஸ்டாகிராமில் எக்ஸ்ப்ளோர், ரீல்ஸ் ஆகிய வசதிகளில் நாம் பின்தொடராத கணக்குகளிலிருந்து பதிவுகள் தானாக பரிந்துரைக்கப்படும். ரீல்ஸ்களில் நாம் பின்தொடராத கணக்குகளின் பதிவுகள் நமது செயல்பாட்டின் அடிப்படையில் பரிந்துரைக்கப்படும். அதாவது லைக் செய்த பதிவுகள், கமெண்ட் செய்த பதிவுகளை கருத்தில் கொண்டு அந்த பக்கங்களை நாம் பின்தொடராவிட்டாலும் அந்த பக்கத்தின் பதிவுகள் நமக்கு பரிந்துரைக்கப்படும். இந்த வசதியில் அரசியல் சார்ந்த கருத்துக்களை கொண்ட பதிவுகள் பரிந்துரைக்கப்படாது என instagram தனது பிளாக் பதிவு ஒன்றில் விளக்கியுள்ளது. பெரும்பான்மை மக்கள் கேட்டுக்கொண்டதை அடுத்து இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. எனினும் அரசியல் சார்ந்த பக்கங்களை நாம் பின்தொடர்ந்தால் அந்த பக்கங்களின் பதிவுகள் எந்த தடையுமின்றி நமக்கு காட்டப்படும் என instagram தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் அரசியல் பதிவுகள் பரிந்துரைக்கப்படுவதை விரும்பும் பயனாளர்கள் அதை அனுமதித்துக் கொள்ளும் வசதி வழங்கப்படும் என Meta நிறுவனம் தெரிவித்துள்ளது. instagram மட்டுமல்லாமல் த்ரெட்ஸ் தளமும் இந்த வழிமுறையை பின்பற்றவுள்ளது. ஃபேஸ்புக்கில் விரைவில் இந்த வசதி கொண்டுவரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய பதிவுகள் நிறைய பேருக்கு பரிந்துரைக்கப்படுகிறதா என்பதை பார்த்து கொள்ளும் வசதியும் உள்ளது. ஒருவேளை உங்கள் பதிவுகள் பரிந்துரைப்புக்கு தகுதி இல்லை என காட்டப்பட்டால் நீங்கள் பதிவிட்ட அரசியல் பதிவுகளை நீக்கிய பின் மீண்டும் பரிந்துரைக்கப்படும் பதிவுகளின் வசதியில் உங்கள் பதிவுகளும் இடம்பெறும் என instagram தெரிவித்துள்ளது.